அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எல்லோருமே ஆவலாக காத்துட்ருப்போம். அதை மிகைப்படுத்துகிற வகையில் ஜோதிடம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னும் சில நாட்களில் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டுல பல கிரகங்களினுடைய நிலை மாறப்போகுது. கிரகப்பெயர்ச்சிகளும் ஏற்படுது. ஜோசியத்துல கிரகப்பெயர்ச்சிகள் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. குறிப்பா சனியின் நிலை மாற்றம் பன்னிரெண்டு ராசிகளையும் பாதிக்குது. சனி பகவான் கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை அளிக்கிறதாகவும் தீய செயல்களை செய்யறவங்களை கடுமையா தண்டிக்கிறதாகவும் நம்புறாங்க. அதனாலதான் சனிதேவன் மேல எல்லோருக்கும் ஒரு விதமான பயம் உணர்வு இருக்குங்க. ஏன்னா சனிதேவரின் அதிருப்தி பொருளாதாரம், உடல், மன ரீதியான கஷ்டங்களை ஏற்படுத்தும். ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை சனி தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வது எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். சனி பகவான் இந்த வருடம் ஜனவரி மாதம் கும்ப ராசியில நுழைஞ்சிருக்காரு. மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே சனி பகவான் இந்த ராசியில தான் இருப்பாரு. இத்தகைய சூழ்நிலையில மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே சில ராசிக்காரர்கள் சனியினால பெரும் தாக்கத்தை அனுபவிக்க போறாங்க. எனினும் சில ராசிக்காரர்களுக்கு இதனால அபரிமிதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது. அந்த வகையில கடக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி அமைய போகுது அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசி நேயர்களே, மீன ராசியில சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசியில ஒன்பதாம் வீட்டில் நிகழும். இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குங்க. அதுல இருந்து சனி ஜூன் மூன்று இருபத்தேழு வரைக்குமே மீனத்துல தான் இருக்கு. இந்த பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுக்கு அனுகூலமான மாற்றங்கள் இருக்கலாம். நீங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனைய காண்பீங்க. இது நாள் வரைக்குமே நீங்க சந்தித்து வந்த இழப்புகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறும். தடைகளை தகர்த்து எறிவீங்க. போராட்டங்கள் மற்றும் எதிர்பார்த்த இழப்புகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடும். இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்பவே வசதியா உணர்வீங்க மற்றும் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகலாம். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வின் மூலம் நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. உத்தியோகத்தின் மூலம் ஆதாயம் பெற தாமதங்கள் இருக்கலாம் அப்படின்னா கூட நீங்க நீடித்த ஆதாயம் பெற முடியும். முந்தைய போராட்டங்கள்ல இருந்து மீண்டு வருவீங்க. சில சிறிய சவால்கள் நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. அதன் மூலம் நேர்மறையான முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. உங்களுடைய அன்றாட பணிகள் மற்றும் பொறுப்புகளை நீங்க சரிவர நிறைவேற்றலாம். உங்கள் பலவீனங்களை அறிந்து நடந்து கொள்றது மூலியமா உங்களுடைய இலக்குகளை எளிதா அடைய வாய்ப்பு இருக்கு. இந்த அணுகுமுறை மற்றும் சனியின் சாதகமான தாக்கம் இணைந்து உங்களுடைய உத்தியோக வாழ்க்கை முன்னோக்கி நகர்ந்து கூடும். உங்கள் துணையின் கருத்து உங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கலாம்.
அது மூலியமா பரஸ்பர புத்துணர்வு அதிகரிக்கும். இது கருத்து வேறுபாடுகளை களைய உதவக்கூடிய ஒரு டூலா இருக்க போகுதுங்க. ஒளிவு மறைவு இன்றி கருத்துக்களை பரஸ்பரமா பரிமாறிக்கொள்றது மூலியமா உறவுல பிணைப்பு ஏற்படும். உங்களுடைய காதலுக்கு பிறரின் ஆதரவு கிடைக்கலாம். தந்தை வழி ஆதரவு தேவைப்பட்டால் நீங்க உங்களுடைய கோரிக்கையை நேரடியா தெரிவிக்கணும். உறவுல பொறுமை மற்றும் புரிதல் ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. இளம் வயதினர் மனதில் புதிய காதல் மலரக்கூடும். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் உறுதியான தொடர்பை உருவாக்குவதற்கு வெளிப்படையான தொடர்பு மற்றும் நேர்மையான மனநிலை ஆகியவை அவசியமா பார்க்கப்படுது. கணவன் மற்றும் மனைவி உறவுல ஒளிவு மறைவற்ற தன்மை அவசியம். இது புத்துணர்வை வளர்க்கக்கூடும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் கருத்துக்களை நீங்க கவனமோட கேட்கணும். அவங்களுடைய கண்ணோட்டத்துல விஷயங்களை புரிஞ்சுக்கொள்ள முயற்சி செய்யுங்க. மேலும் அவர்களுடன் தரமான நேரத்தை ஒதுக்கி செலவழிக்கலாம். இது உறவுக்கு அதிக மதிப்பை சேர்க்கக்கூடிய வகையில அமையும். மேலும் நம்பிக்கை, மரியாதை மற்றும் ஒருவருக்கொருவர் தனித்தன்மை வாய்ந்த குணங்களுக்கு பாராட்டு செல்றதுல கவனம் செலுத்துறது மூலியமா உறவின் உண்மையான அர்த்தத்தை நீங்க அனுபவிக்க முடியும். ஸ்திரமான நிதிநிலையக்கான வரவு செலவு பட்ஜெட்டை நீங்க எப்பவுமே சரி பார்த்து செயல்படுத்த வேண்டும். பணத்தை முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ஆராய்ந்து செயல்படுங்க. முதலீடு விஷயத்துல நிபுணர்களுடைய ஆலோசனைகளை பெறுங்க. ஒரே திட்டத்துல முதலீடு செய்யாம பல்வேறு திட்டங்கள்ல முதலீடுகளை பரப்பவும். கடன் வாங்குறத தவிர்த்துடுங்க. அவசியம் தேவை என்றால் மட்டும் திரும்ப செலுத்தக்கூடிய தகுதி அறிந்து அதற்கேற்ப கடன் வாங்குறது நல்லது. அதனால கடன் வாங்குறப்போ கவனமா இருக்கணும். பொருளாதாரம் பற்றிய சந்தை நிலவரம் அறிந்து கொள்ளுங்க. இந்த தகவலை அடிப்படையாக கொண்டு விவேகமான முடிவுகளை எடுக்கிறது உங்களுடைய நிதி இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகளை மேம்படுத்தலாம். உங்கள் நிதி எதிர்காலம் உங்கள் கையில இருக்கு அப்படின்றத நினைவில் கொள்ளுங்க. எனவே நீங்க புத்திசாலித்தனமா இருக்கணும். மாணவர்கள் கடின உழைப்பை மேற்கொள்றது மூலியமா படிப்பில் வெற்றி காண்பீங்க. அர்ப்பணிப்பு உணர்வோட படிக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. மாணவர்கள் மனதில் தன்னம்பிக்கை மேம்படும். மாணவர்கள் நீங்க உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலமா இந்த காலம் அமைய பெறலாம். நல்ல மதிப்பெண்களை இலக்கா கொண்டு செயல்படுங்க. ஆழ்ந்த ஈடுபாடு நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு பயனளிக்கும். புதிய விஷயங்களை, திறன்களை கற்றுக்கொண்டு இந்த நேரம் சரியானதா இருக்கு. உங்களின் தனித்துவமான எண்ணங்கள், ஆராய்ச்சிகள் மற்றும் யோசனைகள் மற்றவர்களை ஈர்க்கக்கூடும். உங்களுடைய பேச்சுல கவனமா இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. உங்க திறமைகள் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற உதவி செய்யும். நேர்மையான அணுகுமுறையை பேணுறது மூலியமா உங்களுடைய கல்வியில புதிய முயற்சிகளும் புதிய உயரங்களை தொட உங்களுக்கு உதவிகரமானதா இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. சிறிய உடல் உபாதைகள் என்றாலும் அவற்றை உடனடியா நிவர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்க.
தேவைப்படுற மருத்துவ பரிசோதனை, ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மற்றும் சீரான வாழ்க்கை முறை ஆகியவை உடல்நல உபாதையை கணிசமாக குறைக்க உதவி செய்யும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியம். அதனால மன அழுத்தமின்றி இருங்க. இதற்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்றது சிறப்பான பலனை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்திக் கொள்றது ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் மற்றும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய சிறந்த காலகட்டமாகவும் சிறந்த உணவு திட்டத்தையும் தேர்வு செஞ்சு சாப்பிடுங்க. சரியான உடல் செயல்பாட்டிற்கு தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே அவசியமானதா பார்க்கப்படுது. சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் படி கடக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழாவது மற்றும் எட்டாவது வீட்டிற்கு அதிபதியாகவும் இந்த பெயர்ச்சியின் போது உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலும் நுழையிறாரு. தொழில் சம்பந்தமா மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கப்பெறும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு சாதாரணமானதாக தாங்க தொடங்கும். ஒருவருக்கொருவர் நீண்ட பயணங்களை மேற்கொள்வீங்க. பயணங்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிடுறது மூலியமா உங்கள் உறவும் முன்பை விட முதிர்ச்சி அடைந்ததாகவும் இனிமையாகவும் மாறக்கூடும். பரஸ்பர கருத்து வேறுபாடுகள் தீரலாம். தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் அமையப்பெறும். உங்களுக்கு திடீர் பணம் கிடைக்கலாம். நீண்ட நாட்களா எங்கேயாவது பணம் சிக்கியிருந்தா உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைய போகுது. ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்கள்ல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். சனி பகவானுடைய பதினொன்றாம் மற்றும் மூன்று மற்றும் ஆறாம் வீடுகளை பார்க்கறதால உங்கள் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவாங்க. இந்த காலகட்டத்துல பங்கு சந்தையில செயல்படும் முதலீடுகள்ல இருந்தும் நிதி பலன்களை பெறுவீங்க. இந்த நேரத்துல வாழ்க்கையில திடீர் பண ஆதாயம் உண்டாகும். உடல்நல பிரச்சனைகள் உங்கள் தந்தையை தொந்தரவு செய்யலாம். அதனால அவரை கொஞ்சம் கவனத்தோட பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய சிந்தனைகள்ல மாற்றம் பிறக்கும். உங்கள் யோசனைகள் எளிதா செயலாக மாறும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு கல்வி இப்படின்னு வெளிநாட்டு மோகம் அதிகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கால புருஷருக்கு நான்காம் வீடான கடகராசிக்காரர்கள் தாயுள்ளம் நிறைந்தவங்க. எல்லோரையும் அரவணைத்து செல்வாங்க. கடந்த ரெண்டரை வருஷமா நீங்க அஷ்டம சனி காரணமா கடகராசிக்காரர்கள் சிக்கல்களையும் சங்கடங்களையும் இன்னல்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்காரு சனி பகவான். வாழ்க்கையில இழந்த எல்லாமே மீண்டும் கிடைக்கும் காலமா இது இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு விடிவு காலம் பிறக்கக்கூடும். உங்களை அவமதிச்சவங்களுக்கு பதிலடி தருவீங்க. இந்த காலகட்டத்துல உங்கள் சிந்தனையில் மாற்றம் பிறக்கலாம். உங்கள் யோசனையில எளிதாக செயலாக மாறும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வியாபாரம், இந்த வாழ்க்கையில வெளிநாடு மோகம் கிடைக்கப்பெறுங்க. கடந்த ரெண்டரை வருஷமா உங்களுக்கு மறுக்கப்பட்ட அல்லது தள்ளி போன வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
மனசுல இருக்கிற எதிர்மறை சிந்தனைகள் நீங்க நேர்மறை சக்தி பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் எட்டாம் இடத்தில் இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாரு. இதனால தந்தை மகனுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும். விரும்பத்தகாத இடமாற்றம் அல்லது வேலை மாற்றங்கள் வரலாம். ஆக மொத்தம் ஒரு கலவையான பலனாக இருந்தாலும் ஓரளவு நன்மை பயக்கக்கூடிய பலன்கள் தாங்க கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.